இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம், ஒரு வித்தியாசமான ஒரு வாக்குத்தத்தத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது நீங்களே பாருங்க. மார்க்கு 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அவர் ஜலத்திலிருந்து கரையேறின உடனே
அவர் ஜலத்திலிருந்து கரையேறின உடனே
வானம் திறக்கப்பட்டதையும் ஆவியானவர் புறாவைப் போல் தம்மேல் இறங்குகிறதையும் கண்டார்.
வானம் திறக்கப்பட்டதையும் ஆவியானவர் புறாவைப் போல் தன்மேல் இறங்குவதை கண்டார். வான் புறா என்ற தலைப்பிலே எடுக்கிறேன். அப்ப அந்த ஞானஸ்தானம் எடுக்கும்போது ஒரு காகத்தை அவர் கொண்டு வந்திருக்கலாம், ஒரு கிளியை, பச்சை கிளியை கொண்டு வந்து இறங்கியிருக்கலாம். ஆனால் வானத்திலிருந்து ஒரு புறா இறங்கி வந்து அவர் மேலே உட்காந்து பரிசுத்த ஆவியானவர் அந்த புறா வழியிலே அவர் இறங்கினதை நாம் அறிந்திருக்கிறோம். புறாவை ஒப்பிடும்போது சாந்தமுள்ள கற்புடையது அப்படின்னா ஜோடியை மாற்றாது. தன்னுடைய ஜோடி இறந்துட்டா தான் செத்து போயிடும். ஆனால் இது சாகாது, தனிமையில் தான் இருக்கும். லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று செத்தா ஒன்று செத்துரும். ஆனால் இது கற்புடையது, யாட்டி இணங்காதபடி தனிமையிலே நின்று கடைசி வைக்கும் அது வாழ்க்கை வாழுமா. அந்த புறா எப்பொழுதுமே பார்த்தேன்னா ஒரு மாதிரி கண்ணீர் விட்டு புலம்பக்கூடிய பரிசுத்தத்தை குறிக்கிறது என்று வேதம் சொல்கிறது. புறாவுக்கு கசப்பு பிச்சு இருக்காது. கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பித்தப்பை இருக்கும். அந்த பித்தப்பை எடுக்காமல் செஞ்சு அந்த கோழி பார்த்தீங்கன்னா கசப்பாக இருக்கும். ஆனால் எல்லா பறவைகளுக்கும் அந்த பிச்சு இருக்குது. ஆனால் அந்த புறாவுக்கு பார்த்தீங்கன்னா பித்தப்பை அந்த இல்லை. அப்போ அந்த கசப்பு என்பது வைராக்கியம், மன்னிக்கிற சுபாவம். இந்த காரியத்தை தான் இயேசு கிறிஸ்துக்கு இந்த புறாவை ஒப்பிடுகிறார்கள். மாசற்றது, கசப்பு, அதாவது அது கசப்பு இருக்காதுன்னா பெருமை, பொறாமை, இது எதையுமே அது தனிமையில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா என்னைக்கு தனிமையில் அந்த கண், புறாவோட கண்கள் என்னைக்கு கலங்கி இருக்கும். அது தன்னுடைய ஜோடி இறந்து போனால் அழுது கொண்டே கண் கலங்கிக்கிட்டே இருக்குமாமா. கபடமற்றது. கபடமற்றதுன்னா மத்தேயு 10:16 வாசிங்க.
ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல
ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புவதை போல இதோ
இதோ நான் உங்களை அனுப்புகிறேன்.
நான் உங்களை அனுப்புகிறேன்.
ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள்.
ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல, அல்லேலூயா, புறாவைப் போல கபடற்றவர்களாக இருக்கணும்.
கபடற்றுன்னா பார்த்தீங்கன்னா கசப்பு, பெருமை, மேட்டிமை, பொறாமை, இது எதுவுமே இருக்காது. அந்த புறா, அதுதான் அந்த புறாவை தான் இயேசு கிறிஸ்து உண்மையாக சொல்கிறார்கள். பரிசுத்த ஆவியான நமக்குள்ளே வாசம் பண்ணும்போது இதயத்திலே உண்மை உள்ளவராக இருக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியை நம்மளுக்குள்ள வந்து உண்மை உள்ளவராக, மாசற்றவராக, கசப்பில்லாத வாழ்க்கையிலே வாழப்பட வேண்டும். அதுதான் மாசற்றது. ரெண்டாவது காரியம், கண்ணீர் நிறைந்த கண்கள். இது யாரை ஒப்புக்குதுன்னா உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அவருடைய கண்கள்
அவருடைய கண்கள், இயேசுவுடைய கண்கள்
தண்ணீர் நிறைந்த நதிகளின் ஓரமாய்
நதிகள் ஓரமாக தங்கும்
தங்கும் புறா கண்களுக்கு ஒப்பானவைகளும் பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது.
நேர்த்தியாக அல்லேலூயா. புறா கண்கள். இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்காக கதறி அழுது கண் கலங்கி கொண்டே இருப்பார். லாசரு மரித்த போது அவர் கண்ணீர் விட்டார். எருசலேம் விழுந்து போதை பார்த்து கண்ணீர் விட்டார். நாயின் விதவையுடைய குழந்தையை செத்து போகும்போது அவர் கண்ணீர் விட்டார். அந்த புறாவுடைய கண்கள் கண்ணீரோடு இருக்குமாமா. அந்த ஜனங்களுக்காக பதட்டமாக கண்கள் கலங்கி கொண்டே இருக்குமா. ஐயோ, என் ஜனங்க என்ன செய்வாங்க? இன்னைக்கு அழுது ஜெபிக்கும் போது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இருக்கும். யோபு பக்தன் 7 மகன்கள் 3 பிள்ளைகள். அதிகாலையிலே தன் பிள்ளைகளை இலக்கங்களை சொல்லி, ஒருவேளை ஆண்டவரே என் பிள்ளைகளுடைய பந்தியிலே தவறு செய்தான்னு சொல்லி அதிகாலையிலே இந்த 10 பேர்த்த பேர்கள் இலக்கங்களை சொல்லி ஜெபிக்கிற பழக்கம் உண்டு. ஆவியானவர் புறாவை போல அவர் அடிக்கும் போது கூட அவர் கோவப்படலை. சிலுவையில அப்பழுகல. இந்த ஜனங்களுக்காக ஆண்டவர் கண் கலங்கி புறா கண்கள் கலங்கி இருக்கிறது போல அவர் கலங்கித்தார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
அந்தபடியே ஆவியானவரும் தம்முடைய பலவீனங்களை அல்லேலூயா நமக்கு உதவி செய்கிறார்.
நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
நாம் ஏற்றபடி அறியாமல் இருக்கிறபடினாலே வாக்கு கடங்காக பெருமூச்சுகளோடு அல்லேலூயா, அந்த கண் கலங்கி பெருமூச்சோட இந்த ஜனங்களுக்காக கதறி அழுது ஜெபிக்கிறார். அம்மா பெருமூச்சோட. யூதா 1:20-21 வாசிங்க.
நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு
நீங்களோ பிரியமானவர்களே, விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு
பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கேதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள்.
தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இரக்கத்தை பெற அல்லேலூயா. புறா எப்படி பரிசுத்த ஆவியானவரை இறங்கி வந்துச்சோ அப்படியே நம்ம சுவாபங்கள் மாறணும். அந்த பித்தப்பை பிச்சு என்று சொல்வார்கள், அந்த கசப்பு இல்லாமல் வாழ்க்கை. இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில் எத்தனையோ உபத்திரங்கள், தன்னை அடித்தார்கள், 39 வாள் அடித்தாங்க, நீ பேலியாளி பிள்ளைனாங்க, அழுகலை. ஆனால் ஜனங்களுக்காக கண் கலங்கி இருந்தார். அந்த பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல ஒரு மென்மையான பரிசுத்தமான புறாவை ஒப்பிடுகிறார்கள். ஏனென்றால் இன்னைக்கு புறாவை பார்த்தீங்கன்னா ஒரு சமாதானத்துக்காக விடுவாங்க. இரு நாட்டு பிரச்சனை, அந்த நாடு சமாதானம் ஆச்சுன்னா ஒரு புறாவை அனுப்புவாங்க. ஒரு ராஜா எதிர்கட்சி பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு புறாவை தூது அனுப்புவாங்க. அப்போ ஜெபிக்கும் போது நீங்கள் பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்டிருந்தா அந்த பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கி உங்கள் மேல இருக்க கசப்பு, அந்த பாவம், இச்சை எல்லாம் தூக்கி எறிஞ்சு புறாவை போல மாசற்றவராக பரிசுத்த ஜீவியத்தோட இன்னைக்கு நீங்கள் வாழ போறீங்க. அந்த பரிசுத்தமான வெண்புறா இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வரும். ஆண்டவர் இறங்கி வருவார். அந்த ஞானஸ்நானம் எடுத்த உடனே வானம் திறந்து அவர் கரையேறும் போது இயேசு கிறிஸ்துல தன் பிதா அனுப்பின பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளும் போல இன்னைக்கு நீங்கள் முழங்கால் படிட்டு உங்கள் பாவ கசப்புகள், பெருமை, மேட்டிமை நீ தூக்கி எறியும் போது புறாவை போல கபடற்றவனாக இருந்தால் கர்த்தர் என்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை இறங்கி பரலோகத்தோட ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு போவார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, அருமையான தகப்பனே, இன்றைக்கு வான் புறா என்ற தலைப்பிலே ஒரு புறாவானது ஏன் இயேசுவை ஒப்புவித்தார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு கடைசியாக இந்த உலகம் முடிஞ்சு நம்ம பரலோகத்தை போகும்போது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு வார்த்தை பேசுவார்.
என் வெண்புறாவே, என் உத்தமையே, உத்தமமான ஊழியக்காரனே, உத்தமமான ஊழியக்காரியே, அந்த கிருபையை உங்களுக்கு அழைத்து தன் பரலோகத்தினை ஏற்றுக்கொள்ளுவார். அந்த வான்புறா உன் நிலத்திலே இறுதியில் வரும்போது உன் பரிசுத்த ஜீவத்தோடு இன்னைக்கு வாழ போற. ஆண்டவரே, எங்களை கசப்பு வேண்டாம், பெருமை வேண்டாம், மேட்டிமை வேண்டாம், கோபம் வேண்டாம். ஆண்டவரே, இயேசு போல எங்களுக்கு தாழ்மை மனப்பான்மை கொடுங்க. இந்த பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்கும் போது கரையோரமாய் வந்து அந்த புறாவை தேவன் வானத்திலிருந்து அனுப்பினீரை போல இன்னைக்கு யாரெல்லாம் அதை பார்த்து கொண்டிருக்காங்களோ அந்த பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கி அவருடைய கசப்புகள் சாபங்களை மாறி இன்னைக்கு இந்த வீட்டுக்கு ஒரு சமாதான அரிச்சயம் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.